அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கம். கடகம் ராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் எவ்வளவு சிறப்பான பலன்கள் கொடுக்க இருக்கு, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், எவ்வளவு சவாலான விஷயங்களை சந்திக்க நேரிடும் என்பது பற்றியும், உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் திருமண யோகம் இருக்கா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, கல்வி விஷயங்களில் எப்படி இருக்கும், தொழில் முயற்சி கைகூடுமா, கூட்டுத் தொழில் செய்யலாமா, ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் மிக துல்லியமாக அறிய Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பிப்ரவரி மாதம் கடகம் ராசிக்காரர்களுக்கு உள்ளார்ந்த மாற்றங்களும் வாழ்க்கையில் தெளிவும் கிடைக்கும் மாதமாக அமையும். கடந்த சில மாதங்களாக இருந்த மனக்குழப்பங்கள் படிப்படியாக குறையும். எதையும் உணர்ச்சி வசப்படாமல் சிந்தித்து செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் காணலாம். குடும்பம், வேலை, உறவுகள் ஆகியவற்றில் பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதற்கான பலனும் கிடைக்கும். திருமணம். திருமண வாழ்க்கையில் மிதமான முன்னேற்றம் காணப்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் செய்திகள் வரும். பெற்றோர் சம்மதத்துடன் பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு சிறிய கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் பேசி தீர்த்து கொள்ள முடியும். கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்க பொறுமை அவசியம். மாதத்தின் இரண்டாம் பாதியில் திருமண யோகம் வலுப்படும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்கும் தம்பதிகளுக்கு நல்ல நம்பிக்கை தரும் மாதம். மருத்துவ ஆலோசனைகளில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளின் கல்வி, ஆரோக்கியம் தொடர்பான கவலைகள் குறையும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்களுக்கு பிப்ரவரி மாதம் கவனம் செலுத்த வேண்டிய காலம். மனச்சிதறல் அதிகமாக இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சி செய்பவர்கள் கூடுதல் உழைப்பு தேவை. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆதரவு கிடைக்கும். மாத இறுதியில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். தினசரி படிப்பு பழக்கத்தை கட்டாயமாக்குங்கள். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. சளி, இருமல், வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். மன அழுத்தம், தூக்கமின்மை ஏற்பட வாய்ப்பு. பெண்களுக்கு ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் கவனிக்க வேண்டியது. யோகா, தியானம், நடைப்பயிற்சி நல்ல பலன் தரும். உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு மிக அவசியம். வேலை செய்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும் மாதம். மேலதிகாரிகளின் அழுத்தம் இருக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இது எதிர்கால உயர்வுக்கு வழிவகுக்கும். வேலை மாற்றம் நினைப்பவர்கள் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். சக ஊழியர்களுடன் வாக்குவாதம் தவிர்க்கவும். பொறுமையுடன் செயல்பட்டால் நல்ல பெயர் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு மெதுவான முன்னேற்றம் காணப்படும். பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். கடன் விவகாரங்களில் கவனம் தேவை. புதிய முதலீடுகளை மாத இறுதிக்குப் பின் செய்யலாம். கூட்டுத் தொழிலில் தெளிவான ஒப்பந்தம் அவசியம். காதல் வாழ்க்கையில் உணர்ச்சி மேலோங்கும்.
காதலர்களுக்கு சிறிய மன வருத்தங்கள் வரலாம். பொறாமை, தவறான சந்தேகம் பிரச்சனை தரலாம். உண்மையான பேச்சு உறவை வலுப்படுத்தும். திருமணமாகும் காதல்கள் குடும்ப சம்மதம் பெறும் வாய்ப்பு. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினால் காதல் இனிமையாகும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். குடும்ப செலவுகள் உயரும். குடும்ப ஒற்றுமை காக்க உங்கள் அணுகுமுறை முக்கியம். வீட்டில் அமைதி நிலவ நீங்கள்தான் காரணமாக இருப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரம், கடகம். இந்த மாதம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் மாதமாக அமையும். கடந்த கால தடைகள் நீங்கி புதிய நம்பிக்கையுடன் செயல்பட முடியும். எடுத்த முடிவுகள் பெரும்பாலும் சரியாக அமையும். திருமணம். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரம் செய்திகள் வரும். வெளிநாடு அல்லது தூர இட சம்பந்தமான வரன் வாய்ப்பு. திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு இனிமையாகும். குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல யோகம். கர்ப்பம் தொடர்பான முயற்சிகள் வெற்றி தரும். குழந்தைகளின் படிப்பு மற்றும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். கல்வி. மாணவர்களுக்கு கவனம் அதிகரிக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெற வாய்ப்பு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். தொழில். வேலை. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது பாராட்டு கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் கிடைக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் லாபம் தரும். வியாபாரம். வியாபாரத்தில் லாபம் உயரும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். முதலீடுகள் நல்ல பலன் தரும். கூட்டுத் தொழில் சாதகமாக அமையும். காதல் வாழ்க்கை. காதல் வாழ்க்கையில் சந்தோஷம். குடும்ப சம்மதம் கிடைக்கும். திருமணமாகும் காதல்கள் வெற்றி பெறும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். மன அமைதி அதிகரிக்கும். பரிகாரம். வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு. மஞ்சள் நிற உடை அல்லது மஞ்சள் மலர் தானம். ஓம் குருவே நம 11 முறை. பூசம் நட்சத்திரம், கடகம். இந்த மாதம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று சவாலான காலம். எந்த விஷயத்திலும் அவசரம் தவிர்த்து நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். திருமணம். திருமணம் பேச்சுவார்த்தைகளில் தாமதம் ஏற்படும். ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு கருத்து வேறுபாடு வரலாம். அமைதியாக பேசினால் பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் தொடர்பாக பொறுமை தேவை. மருத்துவ ஆலோசனை நல்ல பலன் தரும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம். கல்வி. மனச்சிதறல் அதிகமாக இருக்கும். படிப்பில் பின்னடைவு உணர்வு ஏற்படும். மாத இறுதியில் முன்னேற்றம் காணலாம். தொழில். வேலை. வேலை பழு அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் அழுத்தம் இருக்கும். வேலை மாற்றம் அவசரமாக செய்ய வேண்டாம். வியாபாரம். பணப்புழக்கம் சீராக இல்லாமல் போகலாம். கடன் விஷயங்களில் கவனம். புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். காதல் வாழ்க்கை.
தவறான சந்தேகம் பிரச்சனை தரும். உணர்ச்சி வசப்படாமல் பேச வேண்டும். ஆரோக்கியம்: சளி, இருமல், வயிற்று பிரச்சனைகள், தூக்கமின்மை ஏற்படும். பரிகாரம்: திங்கட்கிழமை சந்திர பகவான் வழிபாடு. பால், வெள்ளை அரிசி தானம். ஓம் சோமாய நம 21 முறை. ஆயில்யம் நட்சத்திரம், கடகம். இந்த மாதம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் நடைபெறும் காலம். வாழ்க்கையில் புதிய திசை கிடைக்கும். திருமணம்: திடீர் திருமண யோகம். குடும்பத்தில் நல்ல செய்தி வரும். பழைய பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம்: குழந்தை பாக்கியம் பெற வாய்ப்பு அதிகம். சந்தான சௌபாகியம் கூடும். குழந்தைகளால் பெருமை ஏற்படும். கல்வி: உயர்கல்வி, வெளிநாடு கல்வி வாய்ப்பு. ஆராய்ச்சி, மருத்துவம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம். தொழில்: வேலை. வேலை மாற்றம் வெற்றி தரும். புதிய தொழில் தொடங்க நல்ல காலம். ரகசிய முயற்சிகள் கைகூடும். வியாபாரம்: புதிய வியாபார யோசனைகள் வெற்றி பெறும். மறைமுக முதலீடுகள் லாபம் தரும். காதல் வாழ்க்கை: ஆழமான காதல் புரிதல். திருமண முடிவுகள் உறுதி செய்யப்படும். ஆரோக்கியம்: நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளில் கவனம். மன அழுத்தம் குறையும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை நாக வழிபாடு. பால், தேன் கொண்டு நாக அபிஷேகம் அல்லது நாகர் படத்திற்கு ஓம் நமோ நாராயணாய 11 முறை.